கண்முன் நின்ற அப்பாவின் கஷ்டங்கள். 4 முறை தோல்வியடைந்தாலும் எப்படியாவது வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்கிற வெறி. தாயாக 2 பெண் குழந்தைகளை கவனித்துக் கொள்ள வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு. இப்படி பல சவால்களை கடந்து நகராட்சி ஆணையராக பதவியேற்றிருக்கிறார் துர்கா. தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பார்களே, அதுபோல அப்பா தூய்மை பணியாளராக பணியாற்றிய நிலையில் மகளோ இன்று நகராட்சி ஆணையராக வெற்றி பெற்று சாதனை படைத்திருக்கிறார். tiruvarur மாவட்டம் mannargudi சத்தியமூர்த்தி மேட்டுத்தெரு பகுதியைச் சேர்ந்தவர் சேகர். இவரது மனைவி செல்வி. இவர்களது ஒரே மகள் துர்கா. சேகர் mannargudi நகராட்சி அலுவலகத்தில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வந்தவர். அவரது மனைவி செல்வி வீட்டு வேலைகளை கவனித்து வந்துள்ளார். இந்நிலையில் மகள் துர்காவை அரசு உதவி பெறும் பள்ளியில் 12ஆம் வகுப்பு வரை படிக்க வைத்த சேகர் அதன்பின் mannargudi Rajagopalachami அரசினர் கலைக்கல்லூரியில் இளங்கலை இயற்பியல் பட்டம் படிக்க வைத்துள்ளார். பல்வேறு சிரமங்களுக்கிடையே கணவன் மனைவி இருவரும் கொஞ்சம் கொஞ்சமாக பொருள் ஈட்டி மகளின் கல்வி தடைபட்டுவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்து மகளை பட்டப்படிப்பு வரை படிக்க வைத்துள்ளனர். இந்த நிலையில் குடும்ப சூழ்நிலை காரணமாக கடந்த 2015ஆம் ஆண்டு துர்காவை 21 வயதிலேயே மதுராந்தகம் பகுதியைச் சேர்ந்த நிர்மல்குமார் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளனர். நிர்மல்குமார் அங்குள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் தற்காலிக ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். நிர்மல்குமாருக்கும் துர்காவிற்கும் 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். முதல் குழந்தை 3ஆம் வகுப்பும் இரண்டாவது குழந்தை 1ஆம் வகுப்பும் படித்து வருகின்றனர். இந்நிலையில் மனைவி துர்காவின் அரசு வேலை கனவை உணர்ந்த நிர்மல்குமார் மனைவிக்கு தோளோடு தோள் நின்று ஊக்கமளித்துள்ளார். அதன்படி கடந்த 2016ஆம் ஆண்டு group2 தேர்வெழுதிய துர்கா அதில் தோல்வியே அடைந்தார். தொடர்ந்து மனம் தளராமல் 2020ஆம் ஆண்டு group1 தேர்வு எழுதி முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். தொடர்ந்து நடைபெற்ற முதன்மை தேர்வில் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. இருப்பினும் அடுத்தடுத்த 2 முறை group4 தேர்வுகளையும் எழுதியுள்ளார். அங்கேயும் போதிய கட் ஆஃப் இல்லாத காரணத்தினால் தேர்ச்சி பெற முடியவில்லை. இந்நிலையில் தனது விடாமுயற்சியின் காரணமாக மீண்டும் கடந்த 2022இல் நடைபெற்ற group2 தேர்வெழுதி முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். தொடர்ந்து 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற முதன்மை தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். இதனையடுத்து 2024இல் நடைபெற்ற நேர்முக தேர்வில் 30க்கு 30 மதிப்பெண்கள் எடுத்து வெற்றி பெற்று SPCIT-ஆக பொறுப்பேற்கும் வாய்ப்பை பெற்றுள்ளார். இருப்பினும் தனது தந்தை தூய்மை பணியாளராக பணியாற்றிய போது பெற்ற அவமானங்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை சிறு வயதிலிருந்தே பார்த்து வளர்ந்த துர்கா நகராட்சி ஆணையராக வேண்டும் என்று விரும்பி நகராட்சி ஆணையர் பொறுப்பை தேர்ந்தெடுத்துள்ளார். அதன்படி கடந்த ஜூன் மாதம் 3ஆம் தேதி அவருக்கு பணியாணையும் வழங்கப்பட்டது.
பெண்கள் நினைத்தால் எதனையும் சாதிக்கலாம் என்பதற்கு துர்காவும் இன்று எடுத்துக்காட்டாய் திகழ்கிறார்.